வாழ்க்கையில உயர்ந்திருக்கணும், ஆனால் யாரையும் தள்ளி போடாம இருக்கணும். நம்மளால் மட்டும் வளரணும், ஆனா எதுவுமே தவறாக நடக்கக்கூடாது. இந்த நினைப்பே நம்மை போன்ற பலரை குழப்பம் கொண்டு வருது. நம்முடைய உயர்வு, வெற்றி, முன்னேற்றம் எல்லாம் எதற்கும் யாரையும் பாதிக்காம இருக்கணும். அதுக்கான வழி இருக்கு. இன்னைக்கு அதைத்தான் நம்ம பேச போறோம். உயர்வுக்கு இனம், ஈசம், ஈர்ப்பு, ஏமாற்றம் தேவையில்லை. உன்னால் மட்டும் போதும். உன் உயர்வுக்கு யாரையும் இழிவாக நினைக்க வேண்டிய அவசியமில்லை. வெற்றிக்காக போட்டியாடுவது தவறல்ல. மற்றவரை தாழ்த்தி காட்டி நாம் மேலே வர நினைத்தால் அது வெற்றி அல்ல, வெடிப்பு. உண்மையான முன்னேற்றம் மற்றவரின் மரியாதையை காப்பாற்றிக் கொண்டு நாம் வளரும் திறமையை அடிப்படையாக கொண்டிருக்கும். வெற்றி பக்கம் நடக்கணும்னா ஒவ்வொரு காலடியும் நம்பிக்கையுடன் பயணும். இனிமேலாவது வாழணும் அப்படின்னா இன்னைக்கே மாறணும். உழைப்புக்கு எதிரி சோம்பல் தான். நீ நம்பின அளவுக்கு தான் நீ உயர்வை அடைய முடியும். வாழ்க்கையில எல்லாம் கிடைக்காது, ஆனால் முயற்சி பண்ணினவனுக்கு மட்டும் மட்டும் கிடைக்கும். பாதை தெரியாமலே பயணிக்க பயம் வேண்டாம். வழி நடக்க ஆரம்பிச்சாலே உருவாகும். முடிவெடுக்க பயப்படாதே. முடிவுதான் மாற்றத்தை உருவாக்கும். நேத்து முடிந்தது, இன்று உன்னோடது. ஒரு பொது மனிதனையும் ஒரு வெற்றியாளனையும் பிரிப்பது மட்டும் முயற்சிதான். வாழ்க்கை நீ எதிர்பார்ப்பதா இருக்காது, நீ உருவாக்குவதுதான் அது. நம் வெற்றிக்கு வழி மற்றவர்களை உயர்த்தும் பாய்ச்சல்களில் உள்ளது. ஒருவரை தூக்கி வைத்தால்தான் நாமும் மேலே செல்ல முடியும்னு புரிகிறதா? வாழ்க்கையில் யாருக்காவது உதவி செய்ததின் பின் நாம் பெரும் நம்பிக்கையும் வாய்ப்புகளும் நல்ல எண்ணங்களும் நம்மை அடையாளம் காண்பிக்க உதவுகிறது. வெற்றிக்கான பாதை நேராக இல்லையெனில் நேர்மைதான் அதை ஒழுங்குபடுத்தும். நேர்மையான நெடுஞ்சாலையில் பயணம் செய்வது சற்று மெதுவாக இருக்கலாம், ஆனால் அது நிலையானது. யாரையும் ஏமாற்றாமல் உயர வேண்டும் என்றால் நம்முடைய மனசாட்சிக்கு கேடாக இல்லாத வழிகளை தேர்வு செய்யணும். உன்னை உயர்த்திக்கொள், ஆனால் மற்றவர்களையும் காயப்படுத்தாமல். மற்றவர்களது உணர்வுகளை மதிக்காத உயர்வு வெற்றிக்கான உண்மையான வடிவமல்ல. நாம் நம் இலக்குகளை கடந்து சென்றாலும் எங்கள் பின்னால் சுமூகமான தடங்களை விட்டு செல்வோம் என்ற நெறிமுறையோடு நம்மை உருவாக்கி கொள்ள வேண்டும். வெற்றிக்கு செல்லும் பாதையில் நம் பண்பாடும் மனப்பான்மையும் முக்கியம். அடித்தளமான மதிப்பீடுகளும் பண்பாடும் இல்லாத வெற்றி என்பது சிறு நாழிகைக்குள் மறையும். எத்தனை பெரிய வெற்றியை அடைந்தாலும் மனிதர்களாக நாம் மனித தன்மையை பராமரிக்க வேண்டிய பொறுப்பு இருக்கிறது. நீங்கள் வளர வேண்டுமெனில் உங்கள் கவனம் மற்றவர்களின் தவறுகளில் இல்லை, உங்கள் முன்னேற்றத்தில் இருக்க வேண்டும். தோல்வியை அலசி மற்றவர்களை குறைத்து நாம் எதுவும் பெற முடியாது. நம் கவனம் நம் வளர்ச்சியிலேயே இருக்க வேண்டும். மற்றவர்களின் நிலைமை பற்றிய அலசலோ விமர்சனமோ நம்மை உயர்விக்காது.
நல்லதைச் செய்தாலும் விமர்சனம்தான் முதலில் வரும். அதை தாங்கி மேலே போக வேண்டும். நம்மை உயர்த்தி கொள்ள முயற்சி செய்யும் போது சிலர் நம்ம பற்றி தவறாக நினைப்பார்கள். அவர்கள் கருத்துக்களால பாதிக்காமல் நம்முடைய முயற்சியை தொடர்வதே முக்கியம். எல்லா விமர்சனங்களையும் எடை போட்டு பார்த்து கொண்டு தேவையானதை மட்டும் எடுத்துக்கொள். நான் எப்போதும் நினைப்பது, வெற்றி என்பது தனித்துயரம் அல்ல. நீங்கள் உயரும்போது பிறர் நிழலாக மாறினாலும் அவர்களை உங்களுடன் சேர்த்துக்கொள். அந்த நிழல் நம்மை சூழ்ந்து நின்றுதான் நம்மை சூரிய ஒளியில் உயர்த்துகிறது. தன்னை உயர்த்திக் கொள்வது என்பது மற்றவர்களை தாழ்த்துவதில்லை, தன்னை மீட்டெடுப்பதுதான். உள்ளிருந்த மூச்சை மீட்டெடுத்து ஒரு புதிய நோக்கத்துடன் பயணிப்பதுதான் உயர்வு. வெளி ஆதாரமோ வஞ்சகமோ தேவையில்லை. நம்முடன் பயணித்தவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களை மறந்துவிடக்கூடாது. அவர்களுடன் சேர்ந்து பயணிக்கவும். உங்கள் வெற்றியை மற்றவர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். அதுவே உண்மையான உயர்வு. உலகம் உன்னை ஏமாற்றலாம், ஆனால் நீ யாரையும் ஏமாற்றாமல் வெற்றி காணலாம். நம் நேர்மைதான் நம்மை நீண்ட பயணத்தில் வெற்றிகரமாக்கும். உன் உயர்வு உன் உள் சத்தியத்தை காட்ட வேண்டும். மற்றவர் தாழ்வை காட்ட வேண்டியதில்லை. வெற்றி என்பது தனிப்பட்ட பயணம். தோல்வியால் நம்மை தாழ்த்தும் உலகத்துக்கு நம்முடைய நேர்மையான வெற்றி பதிலாக இருக்கட்டும். நம் உழைப்பு, நம் நேர்மை, நம் உண்மை தன்மைதான் எப்போதும் பதிலாக இருக்கட்டும். உண்மையான வெற்றி என்பது மனசாட்சிக்கே கூட வெட்கமில்லாததாக இருக்க வேண்டும். நம்மை உயர்த்திக் கொள்வது என்பது நம் திறமையை முழுமையாக வெளிக்கொணர்வது. நம்மில் உள்ள ஸ்லீப்பிங் பொட்டென்ஷியலை சுடச்சூட உருவாக்கிக் கொள்வதுதான் உண்மையான உயர்வு. மனிதர்களை மோசமாக நினைக்காமல் மனதை வலிமையாக மாற்றிக்கொள். சுற்றியுள்ளவர்களை சந்தேகத்துடன் பார்ப்பதை விட நம்மை நம்பிக்கையுடன் மாற்றிக்கொள்வது நல்லது. யாரையும் ஏமாற்றாமல் மேலே செல்ல வேண்டுமானால் நம் மனது உறுதியும் சிந்தனை பரிசுத்தமுமாக இருக்க வேண்டியது அவசியம். வாழ்க்கை ஒரு மண்டல ரேஸ் இல்ல, ஒவ்வொருவருக்கும் தனி பாதை இருக்கு. நம் பாதையில் நாமே ஒளிக்கண்ணியாக இருக்கலாம். அதற்காக நம் கண்ணில் ஒளி இருக்க வேண்டுமே. அந்த ஒளியே உங்கள் நேர்மை, உங்கள் உறுதி, உங்கள் உழைப்பு. யாரையும் ஏமாற்றாமல், தோல்விக்காக யாரையும் குற்றம் சொல்லாமல், மறுபடியும் தூங்கி கிடக்கும் நம்மை எழுப்பி உயர்த்தி கொள்வோம்.